ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை இல்லைங்க. நான் கதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உட்காந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மரண அறிவிப்பு வந்துருச்சு. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டர் வில்சன் ஐயாவோட அம்மா. அந்த அம்மாவை பற்றி சொல்லணும்னா, நான் ஒரு வாட்டி என்ன முதல்ல அவங்களுக்கு எப்படி தெரியுங்கிறது நான் அறிமுகப்படுத்திடுறேன். நான் வந்து இந்த கதை மூலமாக தான் நிறைய பேருக்கு நான் வாட்ஸ்அப்லேயும் அனுப்புவேன். அதே மாதிரி ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் நான் அனுப்புவேன். நிறைய பேர் ஃபேஸ்புக் நண்பர்கள் யாருன்னே எனக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் ரெக்வஸ்ட் கொடுத்தா நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுவேன். ஆனால் நான் கதைகள் தான் அனுப்புவேன். நான் அதிகமாக யாருக்கும் பேச்சுவார்த்தை பேசிட்டுலாம் இருக்க மாட்டேன். கதை அனுப்புறதுக்காக நான் நிறைய பேர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் இல்லை ஃபேஸ்புக்கில் இருப்பாங்க. அதே போல் தான் இந்த அண்ணனுக்கும் நான் கதை அனுப்பியிருந்தேன். அவங்க வந்து எனக்கு ஊழியக்காரங்கன்னே எனக்கு தெரியவே தெரியாது முதல்ல. அவங்க வந்து ஒரு நாள் கதை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு நம்பர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் நான் உள்ளே போய் பார்த்தேன். அந்த அண்ணன் ஹிஸ்ட்ரி எல்லாம் உள்ளே போய் ஃபேஸ்புக்கில் உள்ளே போய் பயோடேட்டா எல்லாம் பார்க்கும்போது அவங்க மினிஸ்ட்ரியில் இருக்காங்கன்னு தெரிஞ்சோடனே நான் நம்பர் கொடுத்தேன். அப்புறம் அண்ணன் என்கிட்ட பேசினாங்க. ஏசப்பா உங்களுக்காக ஜெபிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அப்புறம் அண்ணனை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டோன்னா, எல்லா ட்ரெயின் ஊழியம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அண்ணனை பற்றி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின் ஊழியம் பண்ணுறது அவங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லலாம். அப்படி ஒரு ஊழியம். உண்மையிலேயே ஏசப்பா அவங்கள ப நல்லா அழகாக பயன்படுத்திட்டு வராங்க. ரொம்ப எங்கே போனாலும் சுவிசேஷத்தை சொல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அண்ணனும் சரி, அவங்க ஒய்ஃபு வில்சன் அண்ணன் ஒய்ஃபை நான் அண்ணின்னு தான் சொல்லுவேன். அந்த அண்ணியும் சரி, ரெண்டு பேருமே நல்ல ஒரு மினிஸ்ட்ரி. அந்த அன்னிக்கு பார்த்திங்கன்னா ஏழு மொழி தெரியும். ஏழு மொழியில் அவங்க வந்து எல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ட்ரெயினில் எங்கே போனாலும் அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கஷ்டத்தை கேட்டு ஜெபம் பண்ணி விட்ருவாங்க. அதே மாதிரி சுவிசேஷ ஊழியம் கிராம கிராமமாக போய் சுவிசேஷ ஊழியம் சொல்கிறது. அவங்களுக்கு சொந்த ஊர் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி. தூத்துக்குடி தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள ஹார்பரில் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அந்த சின்ன பிள்ளைங்களை எல்லாரையும் கூட்டி வச்சு அந்த பிள்ளைகளுக்கு கதை சொல்லி விளையாடுறதுக்கு விளையாட்டு போட்டி வச்சு அப்புறம் ப்ரைஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பிள்ளைகள்கிட்ட ஆண்டவருடைய வசனத்தை சொல்லி ஒரு பாட்டு படித்து அது ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருந்து. நான் ஊரில் இருக்கும்போது என்ன இங்கே சென்னையில் இருக்கும்போது தான் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அண்ணன் என்ன கூப்பிட்ருந்தாங்க. நான் தூத்துக்குடி வந்த உடனே சரி அண்ணா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போ அவங்க வீட்டுக்கு போயிருக்கும்போது அந்த அண்ணனோட அம்மா அப்பா எல்லாம் இருந்தாங்க. ரொம்ப நல்லா என்னை கவனிச்சாங்க. அப்படி ஒரு அன்பு. அந்த அம்மாவை சொல்லணும்னா இந்த நாளில் வில்சன் அண்ணன் அம்மா தான் இறந்து போயிருக்காங்க.
அந்த அம்மாவை பற்றி சொல்லணும்னா, அம்மா வந்து என்னைய கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து, நீனும் எனக்கு ஒரு அம்மா தாம்மா. என்கிட்ட எப்படி கேட்டாங்கன்னா, உங்கள் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா அப்பா எந்த ஊரில் இருக்காங்கன்னொடனே நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அம்மா அப்பா இல்லை, அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே நீ அப்படி சொல்லக்கூடாதும்மா, நீ எனக்கும் நீ ஒரு மகாதான், நீ என்ன அம்மான்னு கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த நாளில் அவங்க இல்லை, என்னால் பார்க்கவும் போக முடியல. அதுக்கு ரொம்ப நான் வருந்துறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த செய்தி சொன்ன உடனே எனக்கு கதை சொல்லையே இன்றைக்கி என்னால் முடியல. அது அவங்க சொன்ன வார்த்தைகள் அப்படியே கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க, அழுதாங்க. அழுதுட்டு அப்புறம் அந்த அவங்க அப்பா கிட்டலாம் என்னைய சொன்னாங்க, இது நம்ம பிள்ளை மாதிரி தான், நம்ம பிள்ளை தான், நீ எப்போ வந்தாலும் எங்கள் வீட்டில் தங்கணுமா, மாடியில் ஒரு ரூம் இருக்குது, நீ எப்போ வந்தாலும் தங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அண்ணன் எனக்கு அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. அந்த சின்ன பிள்ளைங்க சுவிசேஷம் சொல்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அந்த குட்டி பிள்ளைங்களுக்கு விளையாட்டு போட்டி எல்லாம் வச்சுட்டு இப்போது தமிழ் ஸ்வீட்டி ஸ்டோரியிலேருந்து வந்திருக்காங்க. ஸ்வீட்டி அக்கா, அக்கா ஒரு கதை சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த கதை சொன்னேன். கதை சொன்னோடனே அந்த பிள்ளைகளுக்கு அவ்வளோ ஆர்வமாக கதை கேட்டாங்க. வந்து நின்ன உடனே ஒரு பாட்டு போட்டு விட்டாங்க. அவ்வளோ ஒரு டான்ஸ், கிறிஸ்டின் பாட்டுக்கு அந்த பிள்ளைகள் அவ்வளோ ஒரு அழகாக நடனம் ஆடினாங்க. அப்புறம் கேம்ஸ் வச்சாங்க. கேம்ஸ் வச்சு சின்ன சின்ன பொருட்கள், விளையாட்டு ஜாமான், அந்த மூடி, அது சின்ன கப்பு, அப்புறம் பென்சில் பாக்ஸு, குச்சி டப்பா, அப்படி எல்லாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரொம்ப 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 பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பிள்ளைகளும் நல்ல உற்சாகத்தோடு வந்தது. அதே மாதிரி இன்னொரு வருஷமும் நான் என்ன கூப்பிட்டுருந்தாங்க அண்ணன், அதுக்காக நான் ரெண்டாவது வருஷமும் போயிருந்தேன். நான் போனோடனே ஸ்வீட்டி அக்கா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்க சொல்லிச்சு. என்னை மறக்கவே இல்லை. அது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அந்த பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த பிள்ளைகள் என்னைய மறக்காமல் இருக்கும்போது. அப்படி ரெண்டு இட ரெண்டு நாள் ஊழியத்துக்கும் போயிருந்தேன். அதே மாதிரி அந்த அன்னை மெசேஜ் கொடுத்தோடனே எனக்கு எப்படி ஒரு கதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை ப்ரேயர் நடந்தது. அப்போது என்னைய இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. அதில் நான் என்னுடைய கதை சொல்லி சின்னதாக ஒரு வசனம் சொல்லி ஒரு குட்டி பிரசங்கம் மாதிரி பண்ணேன். அது மறக்க முடியாது வாழ்க்கையில். அது அது ரொம்பவே பிரயோஜனமாக இருந்தது அந்த இடத்துல. அதே மாதிரி எனக்கு என்ன காரியங்கள் வந்தானாலும், என்ன கஷ்டம் என்ன எதுனாலும் நான் அண்ணனுக்கு உடனே ஃபோன் அடிச்சிருவேன். அண்ணே எவ்வளோ ஊழியமாக இருந்தானாலும் எனக்காக ஜெபம் பண்ணுவாங்க, இல்லைன்னா டைம் கொடுப்பாங்க. இந்த டைமுக்கு நான் வருவேன், இந்த டைமுக்கு ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அபிஷேகத்தில் நிரம்பி வழியிற வரைக்கும் ப்ரேயர் பண்ணுவாங்க. ரொம்ப ஆவிக்குள்ளான ஒரு அண்ணன்.
எங்கள் குடும்பத்துக்கு ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவும் ஒரு நல்ல ஆவிக்குள்ள தகப்பனாகவும் அண்ணன் இருந்து வந்தாங்க. அவங்களுடைய அவங்கள பெற்ற தாய் அப்படிங்கும்போது அவங்க உண்மையிலே பாக்கியவதி தான். அவங்கள பெற்றெடுத்தது உண்மையிலே குணசாலிய ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யாருன்ன மாதிரி அந்த அம்மா ஒரு குணசாலியான ஸ்திரீ தான். அவங்க வந்து மூக்கம்மாள் என்கிற ஞானம் பாக்கியசீலி அப்படின்னு போட்டிருந்தார். அப்போ அவங்க வந்து ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் இருந்து ரட்சிக்கப்பட்டு ஞானமாக வந்திருக்காங்க. நல்ல ஒரு ஞானம் அவங்களுக்கு இசப்பா கொடுத்து இந்த பிள்ளைகளை வளர்க்க அண்ணன் கூட பிறந்த சகோதரிகள் எல்லாரையுமே நல்ல ஒரு இதாக வளர்த்து வளர்த்துருக்காங்க. அதுக்கு ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி அவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்ட் டீச்சர் தான், அம்மாவும் அப்பாவும். நாளைய தினத்தில் அவங்க அடக்கம் இருக்குது. அந்த சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போங்க தூத்துக்குடிக்கு. அப்புறம் வேறு அண்ணனை பற்றி சொல்லணும்னா இப்போ வந்து ஒடிஷாவில் ஊழியம் பண்ணுறாங்க. அண்ணனும் அண்ணியும் தான். அவங்க பொண்ணு வந்து அவங்க ரிலேஷன் வீட்டில் தான் விட்டுருக்காங்க. விட்டுட்டு இவங்க ரெண்டு பேர் தான் ஊழியத்தின் பாதையில் பிள்ளை பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தன்னுடைய பிள்ளைய கூட அங்கே விட்டுட்டு ஆண்டவருக்காக ஊழியம் பார்க்காங்க. அது ரொம்ப பெரிய ஊழியம். அது வந்து ஆண்டவர் அவங்களை அளவிதமாக ஆசீர்வதிக்கணும். ஏன்னா சுவிசேஷத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமைன்னு இருக்கு. நம்ம யார்கிட்டையும் சொல்லணுன்னாலும் ஐயோ அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இவங்க நம்மளை அடிச்சிருவாங்களோ, இவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறதுக்கு பயப்படுறோம். ஆனால் அண்ணனை மாதிரி கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் அப்படின்னு தான் அந்த வசனத்தை தான் அண்ணே எப்பவுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊழியம் யாராலையும் பண்ண முடியாது. நான் இது வரைக்கும் பார்க்கல அந்த மாதிரி அண்ணனோட மினிஸ்ட்ரி. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி ஸ்பெஷலாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா எந்த வசனத்தை சொன்னாலும் இருப்பிடம் இல்லாமல் சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி வசனம் அப்படி பைபிளை கரைச்சி குடிச்சு வச்சுருப்பாங்க. எந்த வசனம் எங்கே இருக்குன்னு கட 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 கடன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என்னையும் சொல்ல சொல்லுவாங்க, நீங்கள் எப்போ வசனம் படித்தாலும் இருப்பிடத்தோடு படிங்க, டெய்லி ஒரு பத்து வசனமாவது இருப்பிடத்தோடு படித்து படித்து எழுதி பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து இடையில விட்டுட்டேன். ஆனால் திரும்பவும் நான் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நம்ம படிக்கும்போது வசனத்தோடு படித்தோன்னா இன்னும் நல்லா ஞாபக சக்தி வரும். ஆண்டவருடைய வசனம் நம்மளுக்கு மனசில் நல்லா பதியும். அதே மாதிரி இன்னொன்று, அண்ணன் வந்து எங்கே பிரசங்கம் பண்ணாலும் முழங்கால்லே தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. அது ஒன் ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, ரெண்டு மணி நேரமாக இருந்தாலும் சரி, முழங்கால் பிரசங்கம் தான். நின்றுக்கிட்டு பிரசங்கம் பண்ணி நான் இன்னும் பார்க்கல. முழங்கால்லே தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. அது ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபை.
அவங்க அம்மா இந்த நாளில் இறந்து போயிட்டாங்கன்னது ரொம்ப வருந்தக்கூடிய விஷயந்தான். ஆனாலும் அவங்க பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவர் கூட சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அவங்க குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அண்ணனை தொடர்பு கொள்ளணுன்னா பாஸ்டர் அதில் வில்சன் மதுரம் அப்படின்னு போட்டாலே ஃபேஸ்புக்கில் வந்துடும். அதில் பாருங்கள், அண்ணனுடைய சாட்சிலாம் கேளுங்க. சாட்சிலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் ஜெபிங்க, கண்டிப்பாக ஜெபிங்க. கர்த்தர் தாமே அந்த அண்ணன் குடும்பத்துக்கு இந்த நாளில் ஆறுதலை கொடுப்பாராங்க. ஆமென்.